சென்னையிலிருந்து கணக்கில் வராத பணத்தை மாற்றி நாகர்கோவிலுக்கு சென்ற நபரை ரயில்வே போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கைப்பற்றப்பட்டு வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைத்தனர். நாகர்கோவிலைச் சேர்ந்த நவநீத கிருஷ்ணன் கார் வாங்கி விற்கும் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் நவநீத கிருஷ்ணன் சென்னையில் கணக்கில் வராத பணத்தை மாற்றிவிட்டு பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கருப்பு பேக்கில் வைத்து எடுத்துக்கொண்டு திருக்குறள் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்னையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது திண்டுக்கல் ரயில்வே காவல்துறையினர் தொடர்ந்து திருச்சி வரை கஞ்சா சோதனை செய்து வந்தனர். இதில் திருக்குறள் எக்ஸ்பிரஸ் ரயில் வந்தவுடன் அதில் சோதனை செய்த பொழுது நவநீத கிருஷ்ணன் வைத்திருந்த பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கைப்பற்றப்பட்டு அவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது காவல்துறையினரிடம் முன்னுக்கு பின் முரணாக கூறியுள்ளார். பணத்திற்கு உரிய ஆதாரம் இல்லாமல் இருந்ததும் காவல்துறையிடம் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. சென்னையில் ஒரு நபரிடம் நாகர்கோவிலிருந்து கொண்டு சென்ற வெளிநாட்டு கரன்சி பணத்தை மாற்றிவிட்டு நாகர்கோவிலுக்கு வந்து கொண்டிருந்தது தெரிய வந்தது. மேலும் வருமான வரித்துறை மதுரை அதிகாரிகளிடம் தகவல் கூறிய நிலையில் வருமான வரித்துறை அதிகாரிகளும் திண்டுக்கல் ரயில்வே காவல் நிலையத்திற்கு வந்து நவநீத கிருஷ்ணனிடம் விசாரணை நடத்தி வருமான வரித்துறையினர் அவரை மதுரைக்கு அழைத்துச் சென்றனர்.